நான் அன்னைக்கே சொன்னேன், அவருக்கு மக்களுக்கு இல்லை, அவர் எதிர்கட்சி தலைவர் கேட்கிறார்.
மக்களுக்கும் வந்து ஒரு கிளாரிட்டி ஆயிடும்ல.
அவருக்கு புரியுற அளவுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு வெள்ளை அறிக்கை வச்சிருக்கேன் நான். எதிர்கட்சி தலைவருக்கு புரியுற ஒரு நல்ல வெள்ளை அறிக்கை இப்போ எப்போ வேணா கொடுக்குறேன்.
அது நீங்க வெப்சைட்ல ஆன்லைன்ல கூட போட்டு.
இதுதான் அவருக்கு புரியும். இப்படி கொடுத்தாதான் புரியும் அவருக்கு. பரவாயில்லையா?
வெள்ளை அறிக்கை வேணும்னு கேட்டா வெறும் வெள்ளை கடுதாசை கிழிச்சு கொடுப்பீங்களா? எவ்வளவு திமிருங்கிறேன் நான். ஒரு மந்திரி கணக்கு கொடுங்கிறேன் நான். கிவ் ஒயிட் பேப்பர் அப்படின்னா இந்த முட்டாள் அரசாங்கம் என்ன பண்ணுது? வெறும்னு இந்த குழந்தை பக்கத்துல இருக்கிற குழந்தைகிட்ட நடுப்பக்கத்துல பேப்பர் கிழிச்சு கொடுமான்னு அதை காட்டுது. டிஆர்பி ராஜாவா? டிஆர் பாலு மகன் வேற எப்படி இருப்பாரு? என்ன முதல் நம்பர் முட்டாளா தானே இருப்பாரு, வெறும் வெள்ளை பேப்பரை காட்டி. அதனால இந்த அரசாங்கம் அவ்வளவு இர்ரெஸ்பான்சிபிள், அவ்வளவு அகம்பாவம். ஒரு எதிர்கட்சி தலைவர் 4 வருஷம் முதலமைச்சரா இருந்தவர், அவர் வெள்ளை அறிக்கை வேணும்னு கேட்டா வெறும் வெள்ளை கடுதாசை கிழிச்சு கொடுப்பீங்களா? எவ்வளவு திமிருங்கிறேன் நான். ஒரு மந்திரி இது இருக்கலாமா? டிஆர்பி ராஜா போல பொறுப்பற்ற அமைச்சரை நான் ஸ்டாலின் இடத்துல இருந்தா மறுநாளே வெளியில போன்னு சொல்லியிருப்பேன். என்ன அராஜகம்? ஒயிட் பேப்பர்னா அதுவா அர்த்தம். ஆகவே இந்த அரசாங்கம் எல்லா விதத்திலும் பொய் பித்தலாட்டம்.